கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி ஏழாம் வேதத்தை வாசிக்கிறோம். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் வளர்ந்து பெரியவனாகி கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாய் நடந்து கொண்டான். வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாய் இருந்த அந்த சாமுவேல் ஒரு நாள்ல மனுஷருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுட்டான். தேவனுக்கும் அந்த காரியம் அங்கீகாரம் இல்லை, தேவனுடைய சமூகத்தில் அந்த காரியம் அங்கீகாரம் இல்லாமல் போயிடுச்சு. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரத்துல தன்னுடைய பிள்ளைகளை தேசத்தில் அவன் நியாயாதிபதியில வைக்கிறான். ஆனால் அந்த பிள்ளைகள் செஞ்ச காரியத்தை வேதம் சொல்லி பாருங்க. அவனுடைய குமாரன் அவனுடைய வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். நமக்கு கர்த்தர் ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை கர்த்தருடைய சமூகத்தில் அனுமதி இல்லாமல் நாம நம்ம பிள்ளைகளுக்கு அந்த பொறுப்பு கொடுத்துட்டோம்னா பாருங்க, தடுமாற்றம் உண்டாகுது, அங்கே பெரிய விபரீதம் நடக்குது. அதனால கர்த்தருக்கு பிரியமெல்லாம் போயிடுது. வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்கு நாம் பிரியமாக நடக்கணும்னா நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நாம தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். நம்ம பொறுப்பை நம்ம பிள்ளைகிட்ட கொடுத்து அதை திணிக்கிற பொழுது அங்கே விபரீதங்களும் தவறுகளும் பொல்லாங்களும் ஏற்படுது. ஜாக்கிரதையாக இருப்போம். எக்காரணத்து கொண்டு கர்த்தர் சொல்லாமல் எதையும் நம்ம செய்ய வேண்டாம். கர்த்தர் தாமே நம்ம தொடர்ந்து நடத்துவாராக. ஆமென்.